தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் தென்காசி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் எழுச்சி உரையாற்றுகிறார் எங்கள் பாசமிகு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அனைத்து மக்களும் அலைகடல் என திரண்டு வாரீர். ஆனந்தன் ஐயாசாமி, பாஜக தென்காசி மாவட்ட தலைவர்.
இந்தியாவுக்கு எண்ணூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. ட்ரம்ப் அரசு விதித்த கூடுதல் வரிகளால் இந்தியா அமெரிக்கா உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது இரு நாடுகளின் வர்த்தக மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பும் மெல்ல சீராகி வரும் நிலையில் இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய ராணுவம் நூறு F G M நூற்று நாற்பத்தி எட்டு ஜெவலின் ஏவுகணைகள், இருபத்தி ஐந்து இலகுரக ஏவுகணை ஏவுதல் அமைப்புகள் மற்றும் இருநூற்று பதினாறு எக்ஸ்கலிஃபர் பீரங்கி குண்டுகளை பெற உள்ளது. இதுகுறித்து அமெரிக்க பாதுகாப்பு ஒத்துழைப்பு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில், ஆயுதங்களுடன் பாதுகாப்பு சோதனைகள், தொழில்நுட்ப பராமரிப்பு, பயிற்சி, ஏவுதல் அமைப்புகளின் மேம்படுத்தல் உள்ளிட்ட சேவைகளையும் இந்தியா கோரியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த விற்பனை இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தும் என்றும் தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியாவின் திறனை உயர்த்தும் என்றும் தெரிவித்துள்ளது. பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த ஆயுத பரிமாற்றம் உதவும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா பெறவுள்ள ஜேவலின் ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைன் பயன்படுத்தும் முக்கியமான ஆயுதங்களில் ஒன்று. தோளில் வைத்து ஏவப்படுவதால் டேங்க் உள்ளிட்ட கவச வாகனங்களை நீண்ட தூரத்திலிருந்து துல்லியமாக சுட்டு தகர்க்கும் திறன் கொண்டதாக கூறப்படுகிறது.